வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை. குறிப்பாக தெலுங்கானா, வடக்கு ஆந்திர பிரதேசம், மத்திய ஆந்திர பிரதேசத்திற்கு வரக்கூடிய ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் வெள்ளம் பாதிப்பு ஏற்படுத்தலாம். வரக்கூடிய ஒட்டுமொத்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே தென் மாநிலங்கள், தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் உட்பட கர்நாடகா, கேரளா உட்பட நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கிறது. வட மாநிலங்களிலே ஏற்கனவே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. வரக்கூடிய ஆகஸ்டிலே மழைப்பொழிவு நாடெங்கும் எப்படி இருக்கும் என்கின்ற அறிக்கையை இதிலே சமர்ப்பிக்கிறேன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஐந்து செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். ஏற்கனவே வட மாநிலங்களிலே காற்று சுழற்சி நீடிக்கிறது, முற்றிலுமாக செயலிழக்கவில்லை. இமய வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி இமயமலை பகுதிகள் ஒட்டிய மாநிலங்கள், பாகிஸ்தான் எல்லையோரத்தில் காஷ்மீர் காஷ்மீர் உத்தரகாண்ட் மற்றும் உத்தரப்பிரதேசம், பீகார் மற்றும் நேபாளம் உள்ளிட்ட அண்டை மா அண்டை நாடுகள், பூட்டான், வடகிழக்கு மாநிலங்கள், மேற்கு வங்கம் உட்பட நிறைய மழைப்பொழிவை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறது. இமயமலையில் பொழிந்த மழை, உத்தரப்பிரதேசத்தில் பொழிந்த மழை வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. கங்கை, யமுனா எல்லாமே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வங்கக்கடலிலே உருவான வளிமண்டல சுழற்சி இருவேறு சுழற்சிகளாக பிரிந்து ஆந்திர பிரதேசம் வரை போய் அரபிக்கடலுக்கு போகும் என்றும், தமிழ்நாடு வழியாக அரபிக்கடலுக்கு வளிமண்டலம் வழியாக பயணிக்கும் என்றும் இரண்டுமே இணைந்து கொண்டு தற்பொழுது அரபிக்கடல் நோக்கி தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக மேலிடக்கிலே பயணிக்க இருக்கிறது. ஏற்கனவே உருவான முதல் இரண்டாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடைந்து ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் பெய்யும் இடத்துல வலுத்த பலத்த மழை பத்து பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் சில இடங்களில் பொழிந்து வருகிறது. இதுல நேற்றைக்கு உச்சபட்ச மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. விடிய விடிய கடலூர் மாவட்டத்திலையும், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரியிலும், மயிலாடுதுறையிலையும் மழை. வட உள் மாவட்ட பகுதி கிருஷ்ணகிரி, தருமபுரி தொடங்கி நீலகிரி வரைக்கும், நீலகிரி கொடநாட்டில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழைக்கு மேல் பொழிந்திருக்கும், பதினான்கு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கும். மேலும் டெல்டாவிலும் மழை, வேதாரண்யம் பகுதியில் மழை. இப்படி வேதாரண்யம் பகுதிக்கு வடக்கே, அதாவது தகட்டூர், செம்போடை, தலைஞாயிறு இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவு. முத்துப்பேட்டையிலும், முத்துப்பேட்டை திருத்துறைப்பூண்டி இடைப்பட்ட பகுதி தொடங்கி ஆக மழைப்பொழிவு இப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம். பெய்த இடத்தில் வலுத்த பலத்த மழை பெய்திருக்கிறது, பெய்ய போகிறது. இந்த வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி நகர்கிற காரணத்தினாலே தென் மாநிலங்களை அடைத்துக் கொண்டு ஆந்திர பிரதேசம் தமிழ்நாட்டின் ஊடாக இந்த வளிமண்டலத்தில் மேற்கு நோக்கி பயணிக்கிற காரணத்தினாலே ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் உட்பட நல்லதொரு மழைப்பொழிவை இன்றிலிருந்து எட்டாம் தேதி வரை தீவிரமாக கொடுக்க இருக்கிறது. பரவலான மழைப்பொழிவாக மதியம் வந்துவிட்டால் மழைப்பொழிவு தொடங்கி மாலை இரவிலே நிறைய மழைப்பொழிவை கொடுத்து அதிகாலை வரை தொடர வாய்ப்பு இருக்கிறது என்று ஏற்கனவே சொன்னதுதான் மீண்டும் மீண்டும் ஆணித்தனமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். காற்று பகுதி, கணவாய் பகுதிகளுக்கும் பிரச்சனைக்குரிய பகுதிகளுக்கும், தூத்துக்குடி மற்றும் தென் மாவட்டங்கள் பல பகுதிகளுக்கும், திருப்பூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல், கரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட பிரச்சனைக்குரிய பகுதிகளுக்கும், ஸ்ரீராமபுரம், ரெட்டியார் சத்திரம் உள்ளிட்ட பிரச்சனைக்குரிய மழை பெய்யாத பகுதிகளுக்கும், நாமக்கல், சேலம் போன்ற பகுதிகளுக்கும், திருச்சி பகுதிகளுக்கும் இதுவரை மழை பெய்யாத உங்கள் ஊராக இருந்தாலும் இன்றிலிருந்து எட்டாம் தேதி வரை உங்களுக்கு மழைப்பொழிவு கிடைக்கும். இன்றைக்கே பல இடங்கள் கிடைக்கும். நாளை உறுதியாக ஒதுக்கும் இடங்கள்லாம் கிடைத்துவிடும். எட்டாம் தேதி வரை இதே நிலைதான். இந்த மழைப்பொழிவு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனாம், தெலுங்கானா என்று அனைத்து தென் மாநிலங்களுக்கும் கொடுக்க போகிறது. இறுதியிலே இது அரபிக்கடல் போய் கேரள கடலோரத்தில் நீடித்துக் கொண்டு வளிமண்டல சுழற்சியாக இருந்து கொண்டு கேரளாவிலே தென்மேற்கு பருவமழையும், தமிழ்நாடு எல்லையோர கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு எல்லையோர கேரள பகுதிகளுக்கு வெப்பச்சலன இடிமழை வளிமண்டல சுழற்சி காரணமாக கொடுக்க போகிறது. தமிழ்நாட்டிலும் பதினைந்தாம் தேதி வரை மழைப்பொழிவு தொடரும். டெல்டாவில் எட்டாம் தேதிக்கு பிறகு தீவிரம் கொஞ்சம் குறைந்திருந்தாலும் மழை இருந்து கொண்டிருக்கும். வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், ஆந்திர, கர்நாடக, கேரள எல்லையோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் எல்லாம் பதினைந்தாம் தேதி வரை மழை இருக்கிறது. ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகாவிலே தீவிரமடைய போகிறது. பதினைந்தாம் தேதிக்கு மேல் மழை பொழிவு. வங்கக்கடலிலே புதிய காற்று சுழற்சி உருவாகி ஒடிசா ஆந்திர பிரதேச கரைக்கு நெருக்கமாக வந்து ஒடிசா ஆந்திர கரையோரத்தை ஒட்டி காற்றழுத்த தாழ்வு நிலையாகி இறுதியில் ஆந்திர பிரதேசத்தின் காக்கிநாடா மற்றும் விசாகப்பட்டினம், விஜயநகரம், ஸ்ரீகாகுளம் இடைப்பட்ட பகுதியில் அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி வடக்கு ஆந்திர பிரதேசம், சத்தீஸ்கர், தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா நோக்கி நகர்ந்து வடக்கு ஆந்திர பிரதேசம் மட்டுமல்லாமல் தெற்கு ஆந்திர பிரதேசத்தில் ஒரு சில இடங்களுக்கும் மத்திய ஆந்திர பிரதேசத்தில் பரவலாக, குறிப்பாக விஜயவாடா ஹைதராபாத் இடைப்பட்ட பகுதி, விசாகப்பட்டினம் ஹைதராபாத் இடைப்பட்ட பகுதி, இந்த முக்கோண பகுதி, அதாவது காக்கிநாடா, விசாகப்பட்டினம், விஜயவாடா, மசூலிப்பட்டினம், நர்சாபூர், பீமாவரம் மற்றும் ராஜமுந்திரி, ஓங்கோல், தாடப்பள்ளிக்கூடம் மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ளே விஜயவாடா வைக்கும் அது அப்படியே அமராவதி, குண்டூர், ஒட்டுமொத்த தெலுங்கானா மாநிலம், அப்படியே மகாராஷ்டிரா, வடக்கு கர்நாடகா என்று சத்தீஸ்கர், ஒடிசாவின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இரு காற்று இணைவு தெலுங்கானாவின் தலைநகர் ஹைதராபாத்திற்கும் ஆந்திர பிரதேசத்தின் அமராவதி மற்றும் விஜயவாடா, மசூலிப்பட்டினத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் இரு காற்று இணைவு அதிகம் இணைந்து குவித்து வெள்ளப்பெருக்கை வரக்கூடிய பதினைந்தாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதிக்குள் ஏதேனும் இரண்டு நாள் ஏற்படுத்த சாதக சூழல் தெரிகிறது. இப்படிப்பட்ட ஒரு வெள்ளப்பெருக்கு கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு, கடந்த ஆண்டுகளுக்கு முந்தைய ஆண்டு ஏற்பட்டதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். மீண்டும் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தெரிகிறது. இதில் ஒருவேளை குறைவான மழைப்பொழிவை கொடுத்து விட்டு போனாலும் ஆகஸ்டிலே மேலும் ஒரு நிகழ்வு இருக்கிறது, செப்டம்பரிலே இரண்டு நிகழ்வு இருக்கிறது, அக்டோபரிலே இரண்டு நிகழ்வு இருக்கிறது. இப்படி அக்டோபர் பதினைந்து வரை தென்மேற்கு பருவமழை தொடரச் செய்து ஆந்திர பிரதேசம் வழியாக தெலுங்கானா வழியாகத்தான் நிகழ்வு கரை கடந்து ஆந்திர பிரதேச, தெலுங்கானா, ஒடிசா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா பகுதிகளுக்கு நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்குத்தான் சாதகம் இருக்கிறது என்பதை உறுதிபட தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக வங்கக்கடலிலே தமிழ்நாட்டை ஒட்டிய வளிமண்டலம் முதல் ஒடிசா வளிமண்டலம் வரை இடைப்பட்ட பகுதியில் காற்று சுழற்சியும் உருவாகி வடகடலோர தமிழ்நாட்டின் வடகடலோர பகுதிகளுக்கும் ஆந்திர எல்லையோர தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாடு எல்லையோர ஆந்திராவிற்கும் ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசத்திற்கும் கர்நாடக எல்லையோர தமிழ்நாட்டிற்கும் ஒட்டுமொத்த கர்நாடகாவிற்கும் இந்த நிகழ்வுகள் அடுத்தடுத்த நிகழ்வுகள் நிறைய மழைப்பொழிவை தரும். கேரளாவிற்கும் ஆக நிறைய மழைப்பொழிவு ஆகஸ்டிலே காத்திருக்கிறது. அதிக மழைப்பொழிவு தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி, தெலுங்கானாவின் ஒட்டுமொத்த பகுதி, ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு மற்றும் மத்திய பகுதிகள், ஒடிசா, சத்தீஸ்கர், ஒடிசா சத்தீஸ்கர் வழியாக கடந்தாலும் இரு காற்று இணைவு என்பது விஜயவாடா விசா விஜயவாடா ஹைதராபாத் இடைப்பட்ட பகுதியில் அமையும் என்பதனால நிறைய மழைப்பொழிவை தெரிகிறது. ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளில் பதினைந்து தொடங்கும், பதினாறு பதினேழு மையமாக வைத்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது அப்படியே தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்ந்து மும்பை வழியாக, ரத்னகிரி வழியாக, குஜராத்தின் சூரத் வழியாக அரபிக்கடலை அடைந்து அறிவிக்கப்பட்டுள்ள ரத்னகிரி, மும்பை, சூரத் இடைப்பட்ட பகுதியில் நிறைய மழைப்பொழிவை கொடுத்த அரபிக்கடலில் இறங்கி அங்கேயும் பாதிக்கும் மழைப்பொழிவை மகாராஷ்டிராவிற்கு ஏற்படுத்தும் என்று தெரிகிறது. அதே வேளையில் அடுத்த நிகழ்வு மாத இறுதியில் உருவாகி வட மாநிலங்களில் தொடரச் செய்யும். எங்கே நிகழ்வு இருந்தாலும் வட மாநிலங்களுக்கு வழுக்கும் மழை இருந்து கொண்டே இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நாம் நீண்டகால அறிவிக்கையை ஒருமுறை நினைவுபடுத்த விரும்புகிறேன். மழைப்பொழிவு பற்றாக்குறை என்ற பேச்சுக்கு இடமில்லை. ஆனால் வட மாநிலங்களில் விவசாயம் செழிக்கும், நாட்டின் பொருளாதாரத்துக்கு உயர்த்தக்கூடிய மழைப்பொழிவு இருந்தாலும் இருபத்தைந்து சதவீத இடங்களில் பாதிக்கும் மழை இருக்கும் என்று சொல்லியிருந்தோம். அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு ஆகஸ்டில் இருக்கும் என்றும் பொழிந்து கொண்டிருக்கு. தென்மேற்கு பருவமழை ஆடிக்காற்றோட வேகம் இல்லாமல் தற்பொழுது வெப்பச்சலன இடிமழை பொழியும் என்றும் பொழிந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து சூரியனின் குத்துக்கதிர் வருகிற காரணத்தினாலே செப்டம்பரிலே நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கிறது என்றதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.